ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சும்மா காலையில் உங்ககிட்ட வந்து மனசு குறைய கொட்டலான்ட்டு வந்திருக்கேன். எப்போவுமேங்க நான்லாம் பார்த்திங்கன்னா வந்து நான் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன். ஆனால் வந்து யாரையும் கெடுக்கணும்னு நினைக்க மாட்டேன். யார் குடும்பத்தையும் அழிக்கணும்னு நினைக்க மாட்டேன். கனவுல கூட நினச்சி பார்க்க மாட்டேன். என்கிட்ட யாருனா சண்டைக்கு வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சண்டைக்கு போகணும் அப்படி தான். ஆனால் அது வந்து ஒரு பழி வாங்குற குணம் அதுவும் என்கிட்ட இருக்காது. பழி வாங்கணும், ஏதோ அந்த நேரம் வந்தால் சண்டை போட்டு முடிஞ்சிடுச்சுன்னு போயிடுச்சு. இது வந்து எப்படி சொல்கிறதுனா, அது எங்கள் அப்பாவுடைய குணமாக கூட இருக்கலாம். அது இல்லைன்னா எங்கள் பாட்டி வளர்த்தவங்க அவங்களோட குணமாக கூட இருக்கலாம். வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு சிலர்லாங்க, ஒரு சிலர்னால் யாரோ வெளியாள், தெருவில் இருக்கிறவங்க, ஊர் உலகத்தில் இருக்கிறவங்க, முகம் தெரியாதவங்க, பழக்கம் இல்லாதவங்க, ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லை. நெருங்கனத்தில் இருக்கிறவங்களே அது எப்படிங்க ஒருத்தவங்களை கெடுத்துட்டு நம்ம வாழணும்னு நினைக்கிறது? அப்போ கூடங்க ஒரு புள்ள, ஒரு பொண்ணு, அந்த மாதிரி ஒரு உறவு முறையில் இருக்கிற பிள்ளைங்களே அவங்களெல்லாம் கெடுத்துட்டு நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக நல்லாவே இருக்க மாட்டீங்க. சரிங்களா? நல்லாவே இருக்க மாட்டீங்க. நாங்கள் கெட்டு போயிட்டு நீங்கள் நல்லா இருக்கணும், புரியுதுங்களா? நாங்கள் கெட்டு போயிட்டு நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சா அது ஒரு நாள் நீங்கள் நல்லாவே இருக்கவே முடியாது. யாரையும் நல்லா அவங்க நல்லா இருங்கன்னு கூட நீங்கள் நினைக்க தேவையில்ல. ஆனால் கெடுதல் பண்ணுறீங்க பாருங்கள், உண்ட வீட்டிலே ரெண்டகம் பண்ணுறீங்க பாருங்கள். ஒரு வீட்டிலே சாப்பிட்டு அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கே துரோகம் பண்ணிவிட்டு அவங்க வாழ்க்கையை கெடுத்துட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், உங்களுக்கும் பிள்ளைங்க இருக்குது. நாங்கள்லாம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு எல்லா கஷ்டத்தையும் பட்டுட்டே இன்றைக்கி வந்து தள்ளி நிற்கிறோம். உங்களுக்கு பிள்ளைங்களோட வாழ்க்கைலாம் இனிமேல் இருக்குது. அது எங்கள் கண்ணால் பார்ப்போம், நாங்கள் எங்கள் ரெண்டு கண்ணால் பார்ப்போம். என் பெருமான் முருகன் இருக்கிறாரு. உங்களுக்கு நடக்க போகிறத மட்டும் பாருங்கள். எங்களெல்லாம் நீங்கள் கெடுத்துட்டீங்கன்னு நினச்சி நீங்கள் இன்றைக்கி சந்தோஷமாக என்ன சந்தோஷமாகறீங்க, இருந்துட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் உங்கள் பிள்ளைங்க இருக்குது. எங்களுக்கு நீங்கள் விதைச்சதை, எங்களுக்கு நீங்கள் நினச்ச கெடுதலை, எங்களை நாங்கள் வாழக்கூடாது, நாங்கள் உயர்ந்துடக்கூடாது, உயரக்கூட இல்லை, நாங்கள் வாழவே கூடாதுன்னு நினச்சங்க நீங்கள். நாங்கள் வாழ்ந்துன்னு தான் இருக்கிறோம், நாங்கள் கெட்டு போகல. எல்லாருக்கும் வர பிரச்சனையோட எங்களுக்கு முன்ன பின்ன கூட குறையா வந்தது. ஆனால் உங்களுக்கு விழ போகிற அடியெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராலையும் உங்களெல்லாம் காப்பாற்ற முடியாது. அந்த மாதிரி அடி விழும் உங்களுக்கெல்லாம். சரிங்களா? நிறைய ஜென்மங்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், குடியை கெடுக்கிற ஜென்மங்கள்லாம் நல்லா இருக்குதுங்க. எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு நினச்சிக்கிதுங்க. இனிமேல் தான் இருக்குது எல்லாம் ஆப்போம் உங்களுக்கெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. பாய்.